ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். This is Hari from Veeravel Mobile Junction Surandai. நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க தென் தமிழகத்தின் மிக மிக பிரம்மாண்டமான mobile showroom Veeravel mobile, Tenkasi district, Surandai and Alangulam ரெண்டு லொகேஷன்ல நம்மளோட பிரான்ச் அவைலபிளா இருக்கு. இன்னைக்கு புதுசா ரியல்மில லான்ச் ஆயிருக்கிற Realme twelve Pro Plus five G அந்த போன் அன்பாக்ஸ் பண்ணி அந்த போனோட ஸ்பெசிஃபிகேஷன் அண்ட் லுக் டிசைன்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த போன் மூணு கலர்ல வேரியன்ட்ல லான்ச் ஆயிருக்கு, ப்ளூ, பெய்ஜ் அண்ட் ரெட். நம்ம இன்னைக்கு அன்பாக்ஸ் பண்ண போற கலர் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா ப்ளூ கலர். இந்த போனோட பாக்ஸை பாக்குறீங்க, பாக்ஸ் ரெகுலரா ரியல்மில கொடுக்குற ட்ரெடிஷ்னல் அதே எல்லோ பாக்ஸ்ல சூப்பரான கட்டிங்ஸோட என்ன அதோட நான் மினிமல் ஸ்பெக்ஸோட ஒரு கொடுத்துருக்காங்க. இந்த போன் அன்பாக்ஸ் பண்ணி போன் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். போன் நான் அன்பாக்ஸ் பண்றேன். ஓப்பன் பண்ணதுமே உள்ள போன் இருக்கு. போன் அப்பார்ட் இருக்கட்டும். ஃபர்ஸ்ட் பாக்ஸ்ல என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பாக்ஸுக்குள்ள பார்த்துட்டீங்கன்னா ஒரு டிபியூ கேஸ் கொடுத்துருக்காங்க அண்ட் சிம் எஜெக்டர் டூல்ஸும் அதோட சம் புக்லெட்ஸும் இருக்கு. இன்னும் மற்ற போன்ஸ் ரெட்மிலையும் சரி ஒன் பிளஸ்லயும் சரி இந்த டிபியூ கேஸ் பதிலாக ஒரு சிலிக்கான் கேஸ் அந்த போனோட கலருக்கு ஏற்ற மாதிரி அப்டேட் பண்ணிட்டாங்க. ஆனால் இன்னும் ரியல்மில அப்டேட் பண்ணல. அந்த இதை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிருக்கலாம். இந்த போன் இந்த டிபியூ கேஸ் அதிக நாள் யூஸ் பண்ண முடியாது, எல்லோவா மாறின்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த இதை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிருக்கலாம். அண்ட் பாக்ஸ்ல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா ஒரு charger, sixty seven watts VOOC charger head and type A to C ஒரு கேபிள் கொடுத்துருக்காங்க. இந்த போன்ல ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி இருக்கு. இந்த சிக்ஸ்டி செவன் வாட்ஸ் வூக் சார்ஜரால ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி மினிட்ஸ்ல உங்களோட இந்த ரியல்மி போனை ஃபுல் சார்ஜ் பண்ணிக்க முடியும். அண்ட் ஃபோன் லுக்கை பார்க்கலாம். பக்கத்தில் ஃபோன் பார்க்குறீங்க, front and back dual curve டிசைன்ல ஒரு சூப்பர் ப்ரீமியம் லுக்ல இருக்கு. பின்னாடி பார்த்துட்டீங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் டோரும் கிடையாது, ஒரு கிளாஸ் டோரும் கிடையாது. ப்ரீமியம் வேகன் லெதர் ஃபினிஷ்ல கொடுத்துருக்காங்க. இந்த ஃபினிஷ் ஆல்ரெடி லெவன் சீரீஸ்லேயே நம்ம பார்த்துருக்கோம். டுவெல் சீரீஸ்ல அதே மாதிரி தான் ப்ரீமியம் வேகன் லெதர் கொடுத்துருக்காங்க. சின்ன சின்ன கட்டிங்ஸ் எல்லாம் கொஞ்சம் கிராஃப்ட்மேன்ஷிப்பும் கொஞ்சம் பார்க்கறதுக்கு ப்ரீமியமா இருக்கு. அண்ட் இந்த கேமரால பெசல்ஸை சுத்தி ஒரு ப்ரீமியம் வாட்ச் டிசைன் கொடுத்துருக்காங்க. அந்த லுக்குமே பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்கு. சைட்ல பெசல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மெட்டல் மெட்டல் ஃப்ரேம்ஸ்ல பெசல்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் உங்களுக்கு சைட்ல பார்த்துட்டீங்கன்னா என்ன இருக்குன்னா ஒரு வால்யூம் ராக்கர்ஸும் ஆன் ஆஃப் கீயும் இருக்குது. அண்ட் கீழே என்ன இருக்கு அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா ஒரு SIM ejectors, SIM SIM tray and C type charging port, ஒரு ஃபயரிங் ஸ்பீக்கர் இருக்கு. மேல செகண்டரி ஃபயரிங் ஸ்பீக்கர் இருக்கு. டியூவல் ஃபயரிங் ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. இது செகண்டரி மைக்கு. அண்ட் ஃபோனோட லுக்கு, ஃபோன் ஆன் ஆயிடுச்சு. ஃபோனோட லுக்கை பாக்குறீங்க.
இந்த ஃபோன்ஸோட டிஸ்பிளே பொறுத்த வரைக்கும் சிக்ஸ் பாயிண்ட் செவன் இன்ச்சில் ஒன் டுவெண்ட்டி ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டோட சூப்பர் ஆமோலெட் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரீனுக்குள்ளே இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் மவுண்டாக இருக்குது. இந்த ஃபோன் ஒன் பில்லியன் கலர்ஸில் இருக்கிற டிஸ்பிளே, சூப்பரான பிரைட்னஸான டிஸ்பிளே, சூப்பர் ரெஸ்பான்சிவ் ஸ்மூத்தோட இருக்குது.
இந்த ஃபோனோட பெசில்ஸ் கொஞ்சம் மற்ற ஃபோன்ஸோட அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா screen to body ratio ninety point four கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ஃபோனோட ஓஎஸ் எதில் ரன் ஆகிட்டு இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா ஆண்ட்ராய்டு வெர்ஷன் ஃபோர்டீன்லையும் ரியல்மி யூஐ ஃபைவ்லையும் ரன் ஆகிட்டு இருக்கு. இந்த ஃபோனில் இருக்க ப்ராசர் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா Snapdragon seven S gen two processor கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராசர் ரீசெண்டாக ரெட்மியில் லான்ச் ஆன டுவெல் ப்ரோலையுமே இதே தேர்ட்டின் ப்ரோலையும் இந்த ப்ராசர் தான் கொடுத்துருந்தாங்க. அதோட ப்ரைஸ் என்னன்னா இருபத்தஞ்சு ரூபா பட்ஜெட்டுக்கு இந்த ப்ராசர் கொடுத்துருந்தாங்க. ஆனால் இந்த ஃபோனோட ப்ரைஸ் எக்ஸ்பெக்டட் வந்து நாற்பதாயிரம் ரூபா வரைக்கும் இருக்குது. அந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு ஒரு ஸ்னாப் ட்ராகன் எயிட் ஜென் ஒன் கொடுத்துருக்கலாம். இந்த eight Snapdragon seven S gen one ப்ராசரும் ஒரு நல்ல ப்ராசர் தான். இது ஒரு எயிட் செவன்ட்டி பழைய வெர்ஷன் எயிட் செவன்ட்டி ப்ராசருக்கு ஈக்குவலாக பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும். பட் இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு இந்த ப்ராசர் கொஞ்சம் கம்மி தான்.
அடுத்து கேமரா பற்றி பார்த்தோன்னா இந்த ஃபோனோட பிக்கஸ்ட் ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா ரியர் கேமரா செட்டப் தான். பின்னாடி மூணு கேமரா செட்டப் கொடுத்துருக்காங்க. Primary camera fifty M P high resolution camera, Sony I M X eight ninety plus camera கொடுத்துருக்காங்க. அது ஒரு ரியல்மி ரியலி ஒரு ஃபிளாக்ஷிப் கேமரா தான். செகண்டரி கேமராவும் ஒரு ஃபிளாக்ஷிப் கேமரா தான். ஒரு sixty four M P telephoto camera omni சென்சார்ஸ்ல ஒரு பெரிஸ்கோபிக் கேமரா கொடுத்துருக்காங்க. இந்த பெரிஸ்கோப் கேமரா வேரியபிள் லென்ஸ்ல வேரியபிள் அட்ஜஸ்டபிள் ஃபோக்கல் லென்த்ல நம்ம நிறைய போட்டோஸ் எடுத்துக்க முடியும். இந்த மாதிரி கேமரா அட்ஜஸ்டபிள் ஃபோக்கல் லென்த்ல உள்ள கேமராவை நான் ஆல்ரெடி சாம்சங் எஸ் சீரீஸ்ல பார்த்துருக்கோம். எஸ் சீரீஸ்ல இருக்கிற கேமரா இப்போ இந்த ஃபோன்ஸ்ல ஃபார்ட்டி தௌசண்ட் பட்ஜெட்ல கொடுத்துருக்கிற ஒரு பிக்கஸ்ட் சூப்பரான அப்டேட் தான். அண்ட் ஓப்போல ஃபிஃப்டி தௌசண்ட் பட்ஜெட்ல டென் ப்ரோ பிளஸ்ல நம்ம இந்த மாதிரி கேமரா சென்சர்ஸ் பார்த்துருக்கோம். தேர்ட் கேமரா என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா ஒரு eight M P wide angle camera. And உங்களுக்கு ஃப்ரண்ட் கேமரா என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா thirty two M P selfie camera கொடுத்துருக்காங்க. ஒரு டீசென்ட் செல்ஃபி கேமரா தான். அண்ட் அந்த கேமராவோட ஃப்ரண்ட் கேமரால ஒரு டென் எயிட்டி பிக்சல்ல தான் நம்ம வீடியோஸ்லாம் ரெக்கார்ட் பண்ணிக்க முடியும். பேக் கேமரால ஃபோர் கே வீடியோஸ் ரெக்கார்ட் பண்ணிக்க முடியும். தேர்ட்டி ஃப்ரேம்ஸ் பர் செகண்ட்ஸ் வரைக்கும் ஃபோர் கே வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்க முடியும். அண்ட் பேக் சைட் கேமரா பார்க்கலாம் வாங்க. பேக் சைட்ல இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது fifty M P primary camera. Primary கேமரால ஒரு ஹை ரெசல்யூஷன் ஒரு போட்டோ கிளிக் பண்ணி போட்டோ கிளாரிட்டி எப்படி இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் வந்து fifty M P I M X sensor eight ninety பிளஸ்ல ஒரு photo high resolution photo click பண்றேன். அதோட சைஸ் என்ன அப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா ஜஸ்ட் போட்டோ கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் அது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஸ்டெபிளைஸ் பண்ணுது. இதோட சைஸ் வந்து ஒரு செவன் பாயிண்ட் சிக்ஸ் எம்பியில் ஒரு போட்டோ கிடைக்குது. ரியலி ஒரு சூப்பரான டெப்த் குவாலிட்டியில சூப்பராக இருக்கு. அண்ட் டெலிஃபோட்டோ கேமரா நம்ம வைட் ஆங்கிள் கேமரா இதை க்ளோஸ் பண்ணிடுவோம். இப்போ நான் வந்து எயிட் எம்பி ஒரு வைட் ஆங்கிள் கேமரா ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன். நிறையவே நல்லாவே ரொம்ப ஸ்பேஸ்ல வைட் ஆங்கிள் கேமரா கவர் ஆகுது. இதோட குவாலிட்டி ரொம்ப super. And sixty four M P telephoto கேமரால நம்ம வந்து ரெண்டு சென்சார்ல எடுக்க முடியும். ஒன்று வந்து ஒன் எக்ஸ்ல எடுக்கலாம், ஒன்று த்ரீ எக்ஸ்ல எடுக்கலாம். இந்த ஆல்ரெடி நான் உங்களுக்கு ஒன் எக்ஸ் த்ரீ எக்ஸ்ல எடுத்தா ஒரு ஃபோட்டோஸ் வச்சிருக்கேன், சாம்பிள் காட்டுறேன். இது த்ரீ எக்ஸ் டெலிஃபோட்டோ கேமரா, இது ஒன் எக்ஸ் டெலிஃபோட்டோ கேமரா. இதோட குவாலிட்டியுமே ரொம்பவே அற்புதமா இருக்கு. அண்ட் இந்த ஃபோன்ல ரொம்பவே பிக்கஸ்டான அப்டேட் என்னன்னா ஒன் டுவெண்ட்டி எக்ஸ் வரைக்கும் நம்ம வந்து ஜூம் பண்ணி ஒரு ப்ராடக்ட்டை ஒரு பொருளை நம்ம போட்டோ எடுத்துக்க முடியும். இப்போ நான் இருக்கிற லொகேஷன்ல ஒன் டுவெண்ட்டி எக்ஸ் வரைக்கும் ஜூம் போக முடியாது. ஜஸ்ட் இது வந்து சிக்ஸ் எக்ஸ் ஜூம், இது த்ரீ எக்ஸ் ஜூம். இதை ரெண்டு த்ரீ எக்ஸ்ல வரது வந்து ஆப்டிகல் ஜூமு, சிக்ஸ் எக்ஸ்ல வரது வந்து சென்சார் ஜூம். இதுக்கு மேலே வரது எல்லாமே டிஜிட்டல் ஜூம் தான். நான் வந்து அதுக்கு மேலே மேக்ஸிமம் டிஜிட்டல் ஜூம் தான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். இப்போ வந்து டுவெண்ட்டி ஃபைவ் எக்ஸ் வரைக்கும் ஜூம் பண்ணியிருக்கேன். இப்போ வரைக்கும் எந்த ஒரு பிரேக்குமே இல்லை. அதோட லாங்காக கூட நம்ம போகலாம். அதோட லாங்காக இப்போ நான் ஒரு சிக்ஸ்டி எக்ஸ்ல ஒரு ஃபோட்டோ ஒரு ஒரு ப்ராடக்ட் ஜூம் பண்ணியிருக்கேன். இப்போ வரைக்குமே அந்த இது அதில் எழுதியிருக்கிற டீட்டெயில் முதல் கொண்டு பக்காவாக தெரியுது. Really super. Back cameras தான் இதில் ப்ரீமியமாக கொடுத்துருக்குறாங்கங்க. கேமரா சென்சார்ஸும் சரி, ஃபோட்டோஸும் சரி, ரொம்பவே அட்டகாசமாக வருது. இந்த மாதிரி ப்ரீமியம் ஃபோட்டோஸ் நம்ம பெரிய பெரிய எஸ்சீரிஸ்ல எடுக்கிற ஃபோட்டோஸ்ல இருக்கிற அளவுக்கு இந்த ஃபோன்ஸில் கிளாரிட்டிஸ் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. அதனால இந்த ஃபோன் ஒரு ரியலி ஒரு கேமரா ஆஸ்பெக்ட்ல பார்த்தோன்னா கேமரா ஃபோனில் சூப்பரான ஆஸ்பெக்ட் ஆஸ்பெக்ட்ல உள்ள ஃபோன்னு சொல்லலாம்.
இந்த ஃபோனோட பெரிய ப்ளஸ் நான் என்னன்னு சொல்லுவேன்னா இந்த ஃபோன்ஸோட கேமரா தான். சூப்பர் ப்ரீமியம் கேமராஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ஃபோனில் நான் மைனஸ்ன்னு சொல்கிறதா இருந்தால் இந்த ஃபோன்ஸில் நாற்பதாயிரம் ரூபா பட்ஜெட்டில் ஸ்னாப் ட்ராகன் எயிட் ஜென் ஒன் கொடுத்துருக்கலாம்.
இந்த ஃபோன் பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு வேரியன்ட்ல லான்ச் ஆயிருக்கு. Eight G B one twenty eight G B and twelve G B two five six G B. இந்த ஃபோன் பர்ச்சேஸ் அந்த ஃபோனோட ஃபோட்டோ சாம்பிள்ஸ் எல்லாமே வீடியோவோட லாஸ்ட்ல நான் உங்களுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஃபோன் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் என்னோட லிங்க் கொடுத்துருக்கிறேன். கம்மிங் ஜான்வரி டுவெண்ட்டி நைன் தான் ஃபோன் லான்ச் ஆகுது. அப்போ தான் ப்ரைஸும் லான்ச் பண்ணுவாங்க. இந்த ஃபோன் இப்போ ப்ரீ புக்கிங் போயிட்டு இருக்கு. ப்ரீ புக்கிங்ல ஃபோன் எடுக்கிறவங்களுக்கு ரொம்பவே ஃப்ரீ கிஃப்ட்ஸோட இந்த ஃபோன் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஃபோன் பர்ச்சேஸ் பண்ணணுங்கிறவங்க கண்டிப்பாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன் என்னோட லிங்க் இருக்கு. அண்ட் கண்டிப்பா வீடியோவோட லாஸ்ட்ல ஃபோட்டோ சாம்பிள் ஆட் பண்றேன். அதையும் இந்த ஃபோன்ல உள்ள ஃபோட்டோ சாம்பிள்ஸே பாத்துக்கோங்க. Thanks for வாட்சிங் வீடியோ. Thank you.